சென்னையில் நான்கு நாட்களுக்கு முன் பரவலாக மழை பெய்தது. அரும்பாக்கம் மங்கள் நகர் ஒன்றாவது தெருவில் மழைநீர் தேங்கி நின்றது. அன்று மாலை பள்ளி முடிந்து ஒன்பது வயது மாணவன் ராயன் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தான். மங்கள் நகர் ஒன்றாவது தெருவில் தேங்கிய மழைநீர் அருகில் இருந்த ஜங்ஷன் பாக்ஸில் மின்சார கசிவு ஏற்பட்டது. அருகில் நடந்து சென்ற சிறுவன் மீது மின்சாரம் பாய்ந்தது. அலறியபடி தண்ணீரில் விழுந்தான் சிறுவன். அந்நேரம் அவ்வழியாக பைக்கில் வந்த இருபத்து மூன்று வயது இளைஞன் கண்ணன் ஒரு கணமும் யோசிக்காமல் பாய்ந்து சென்றார். யாரும் பக்கத்தில் வர வேண்டாம் என சத்தம் போட்டு மற்றவர்களை எச்சரித்துவிட்டு சிறுவன் அருகில் சென்றார். சிறுவனை தொட்டு பார்த்தபோது கரண்ட் லேசாக பாய்ந்து கொண்டிருந்தது. காப்பாற்றி விடலாம் என்ற நம்பிக்கையுடன் சிறுவனை வேகமாக இழுத்தார். பிறகு தோளில் தூக்கி சென்று நெஞ்சை அழுத்தி முதலுதவி செய்தார். பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றார். சிகிச்சைக்கு பின் சிறுவன் உடல்நலம் தேறினார். தன் உயிரை பணயம் வைத்து சிறுவனை காப்பாற்றிய கண்ணனை அப்பகுதி மக்கள் பாராட்டினர். தேங்கி நின்ற தண்ணீரை அகற்ற மாநகராட்சி நடவடிக்கை எடுக்காததும் ஜங்ஷன் பாக்ஸில் மின்சார கசிவு ஏற்பட்டதை கண்டுபிடித்து சரி செய்யாத மின்வாரிய ஊழியர்களும் தான் இந்த சம்பவத்துக்கு காரணம் என அரும்பாக்கம் மக்கள் குற்றம் சாட்டினர்.